சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு அனைவரையும் இனிதே வரவேற்கிறேன். Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சித்த மருத்துவத்தினுடைய அறிமுகம், அதனுடைய அடிப்படை தத்துவங்கள், அதனுடைய நோய் வரும் நோயை கணிக்கிற முறைகள், சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்க மருந்துகள், இதை பத்தி எல்லாம் பார்த்தோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சித்த மருத்துவத்துல எத்தனை விதமான நோய்கள் சொல்லப்பட்டிருக்கு, அந்த நோய்கள் ஒவ்வொரு பருவத்திலையும் என்னென்ன நோய்கள் சொல்லப்பட்டிருக்கு, அப்படி சொல்லப்பட்டிருக்க நோய்களுக்கு நம்ம எந்த விதமான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்க நோய்களினுடைய எண்ணிக்கை. சித்த மருத்துவத்துல ஏறத்தாழ 4448 விதமான நோய்கள் பத்தி ஒரு விளக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது சுரம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நவீன மருத்துவம் வந்து ஒரு குறிகுணமா தான் பாக்குது. ஆனா சித்த மருத்துவம் 64 விதமான சுரங்களை சொல்லுது. அதனாலதான் வந்து கபசுரம் அப்படின்னு சொல்லி கபசுரத்துல சொல்லப்பட்ட குறிகுணங்கள் வந்து நம்ம பார்த்த அந்த COVID-19 அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப வந்த வியாதிக்கு அதை தொடர்பு படுத்தி நம்மளால வந்து பேச முடிஞ்சுது. சோ அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா, அப்ப நோய்கள் அப்படின்னு ஜென்ரலா வகையறை பண்ணிட்டாங்களா, அதுல வேற எதுவும் வந்து சப்டிவிஷன்ஸோ இல்ல அடுத்தடுத்த கூறுபாடுகளோ இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாதிரி கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு ஓவராலா பார்க்கலாம் அப்படின்னா, குழந்தை கருவில் உருவாவதுல இருந்து குழந்தை வளர்ந்து பெரியவனாகி அதனுடைய வாழ்நாள் முடியிறது வரைக்கூடிய பல்வேறு பருவங்களுக்கும் சித்த மருத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குழந்தை கருவில உருவாகும் போதே அப்படின்னு சொன்னா, அதாவது குழந்தை உருவாகிற அந்த சனத்திலேயே குழந்தையினுடைய வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு சித்த மருத்துவம் ரொம்ப அழகா விளக்கியிருக்கு. அகத்தியர் பிண்டோர் பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அகத்தியர் வைத்திய வல்லாதி அப்படிங்கிற நூல்ல ரொம்ப தெளிவாக குழந்தை உருவாகும் நேரத்தில் நான் ஏற்கனவே அடிப்படை தத்துவத்துல சொன்ன மாதிரி அந்த பஞ்சபூதங்களில் 5 பூதங்களும் முழுசா இருந்தது, அதுல உள்ள சேர்ந்தது. அந்த சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்ல ஓடுச்சுன்னா 100 ஆண்டுகள் அந்த குழந்தை உயிரோட இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க மைன்யூட்டா ஒரு குழந்தையினுடைய வாழ்நாள உறுதி பண்றதுக்கு நம்மளுடைய உயிர் தாது ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத இதன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது நம்ம போனோம்னா ரொம்ப டீடைல்டா போயிடும். சோ இது மாதிரி சொல்லக்கூடிய அந்த வாழ்நாள் விவரத்துல குழந்தை கரு தங்கிய உடனே அந்த குழந்தை ஆணாகிறதா பெண்ணாகிறதா அப்படிங்கிறத கூட ஆண்மிகில் ஆணாம் பெண்மிகில் பெண்ணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப ஆண்மிகில் ஆணாம்னா இன்னைக்குதான் நமக்கு XX chromosome வந்ததுன்னா பெண்ணு, YY XY வந்ததுன்னா ஆண். அப்போ எவ்வளவு நாட்கள் ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லும் போது ஒரு குழந்தை ஆணாக பெண்ணாக பிறப்பதுல ஒரு ஆணினுடைய கடமையோ பொறுப்போ என்ன இருக்குங்கிறத அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம வரும்போது குழந்தை வயிற்றில் தங்கியவுடன் அந்த வயிற்றுல தங்கின அந்த குழந்தைக்கு கருவில இருக்கும் போதே என்னென்ன நோய்கள் எல்லாம் வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கர்ப்பத்தில் சிசு வாழ்ந்திருக்கும் போது மங்கையர்கள், அதாவது யூஸ்வலா என்ன பண்ணுவோம், அந்த பீரியட்ல வந்து மாங்காய் சாப்பிடுவோம், மாந்தம் வரக்கூடிய ஒரு உணவுப் பொருட் மேல, அப்புறம் வந்து உணவுல வெறுப்பா இருக்கிறதுனால சாம்பல் தின்னும் பழக்கம், இதெல்லாம் நிறைய இன்னைக்கும் இருக்கு. நிறைய பாட்டிமார்கள்லாம் ஊர்ல இருந்தா சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. இது எல்லாம் சாப்பிடும்போது அது குழந்தையினுடைய கண்ணை பாதிக்கும், அந்த குழந்தைக்கு வந்து மாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வரும், கணம் என்னும் சொல்லக்கூடிய நோய் வரும் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம ஆன்டிநேட்டல் கேர் அப்படின்னு என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைய வயிற்றுல வரும்போது அம்மாவுக்கு ஏற்படக்கூடிய அந்த நீர் எரிச்சல், வாந்தி, குமட்டல், இது எல்லாவற்றிற்குமே சித்தால வந்து மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல இயல்பான ஒரு பிரசவம் ஏற்படுத்துறதுக்கு என்னென்ன மருந்துகள் எல்லாம் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு மலமிளக்கி மருந்துகளை வந்து கொடுக்கணும், ஒரு இயல்பான பிரசவம் நடக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், இது எல்லாமே சித்த மருத்துவம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. அப்ப குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அம்மாவிற்கு ஏற்படக்கூடிய ஒரு வாந்தி, மயக்கம், அந்த ருசியின்மை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் மாதுளை மணப்பாகு, நாரத்தை மணப்பாகு, அது இல்லாம வந்து புதினா சேர்ந்த மருந்துகள், இது எல்லாமே வந்து சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், அதுக்கும் தனித்தனியாகவே மருந்துகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாம குழந்தை உருவாயிற்று இருக்கக்கூடிய அம்மாவிற்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகளோட தொடர்ந்து குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போது குழந்தைக்கு வந்து கருவாப்பு, செவ்வாப்பு அப்படிங்கிற வியாதி வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாவன பஞ்சாங்குல தைலம் அப்படின்ற கூடிய தைலத்தை உள்ளுக்கு கொடுத்து மேலுக்கு குளிக்க வைக்கக்கூடிய ஒரு பழக்கமும் இருக்கு. இன்னைக்கு அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் அப்படின்னு சொல்லி நமது தமிழக அரசு ஒரு தனியா ஒரு ஒரு சித்த மருத்துவ பெட்டகத்தை வந்து கரு உண்டாயிருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே சொல்றாங்க. அதுல வந்து அன்னபேதி செந்துரம் அப்படிங்கிற ஒரு மாத்திரை, நெல்லிக்காய் லேகியம், திரிபலா சூரணம் மற்றும் இப்ப நான் சொல்லக்கூடிய மாதுளை மணப்பாகு, பிண்டத்தைலம், இது எல்லாமே சொல்றாங்க. அந்த பிண்டத்தைலம் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, குழந்தை கருவுல உருவாக்கி இருக்கும் போது அந்த வயிற்றுல வந்து தடவுறதுக்காகவும், அதனால இயல்பான ஒரு நார்மல் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்காகவும், அந்த வயிற்றுல சுருக்கங்கள் விழாம இருக்கிறதுக்காகவும் பயன்படுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதுளை மணப்பாகு வந்து அப்ப ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி அதெல்லாம் சரி பண்றதுக்கும், அன்னபேதி செந்தூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ரத்த சோகையை வந்து சரி செய்யறதுக்கும் வந்து பயன்படுது. சோ இந்த மாதிரியான மருந்துகள் இயல்பாகவே கர்ப்பிணி பெண்களுக்கு எந்தெந்த முறையில குழந்தை பிறப்பதற்கு முன்பாக நம்ம என்னென்ன கேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு செய்யுது. இப்ப குழந்தை பிறந்துருது, டெலிவரி ஆயிடுது. ஆனதுக்கு அப்புறமா இப்பவும் சௌபாக்கிய சுண்டி லேகியம் அப்படிங்கிறது இன்னைக்கும் எல்லா இடத்துலயுமே நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு மருந்து. அது வந்து பிறந்த குழந்தை பிறந்தவுடன் அம்மாவினுடைய வயிற்றில் தேவையில்லாத ஒரு உதிரப்போக்கு ஏற்படாமல் தடுக்கவும், அதே சமயத்துல அவங்களுடைய கருப்பை திரும்ப பழைய முறைக்கு மீளவும் மிகச்சரியாக ஹெல்ப் பண்றது வந்து இந்த பிரசவ லேகியம்னு கலோக்கியல் லாங்குவேஜ்ல சொல்லுவாங்க. அந்த சௌபாக்கிய சொண்டி லேகியம் அது வந்து இன்றும் வந்து புழக்கத்துல நிறைய இடங்கள்ல உபயோகப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது இல்லாம பிறந்த குழந்தையினுடைய பால் சுரப்பு கம்மியா இருந்ததுன்னா அந்த சுரப்பை அதிகரிக்கிறதுக்காக சதாவேரி லேகியம் இல்லது தண்ணீர் விட்ட அன்னை, இது எல்லாமே வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை சரியாகிறதுக்காக வந்து நடைமுறையில இருக்கக்கூடிய மருந்துகள். அப்போ ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பிருந்து அந்த குழந்தை முழுமையாக பிரசவம் ஆறது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சம் கேரை சித்த மருத்துவம் மிகச்சரியாக செய்யுது. ஸோ இந்த பதிவுல நம்ம குழந்தை உருவானதுல இருந்து பிறக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய மருந்துகளை பார்த்தோம். அடுத்த பதிவுல குழந்தை பிறந்ததுக்கு பின் குழந்தைக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான மருத்துவங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா பார்க்கலாம். இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா அதை கமெண்ட்ல கேளுங்க, பதில் சொல்ல தயாரா காத்திருக்கேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.